ஐண்டிங் மெரி ஆதான் ஹீரோஸ் லெக்ட்ரி டூ டோத்த் லைக் தாஸ் ஸோ அவர் ரொம்ப சிம்பிள் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ ஐ மீன் எக்ஸ்பெக்ட் டே தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ரிமைண்டிங் சார் ஓல் கேங்க் யூ சார் ரொம்ப சாரு கூட வொர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஓகே டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு சார் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோற்று போயிட்டேன் அந்த டைமில் ஆனால் அவர் த சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் என்னக்கு சந்தோஷமாக இருக்குது சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ் தான் வாங்கியிருக்காங்கன்னு தெரியவாக தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ்டைலிஷான சப்பிளாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் அங்கே கொடுத்த தேங்க்யூ விஜய் நீ நான் படம் இந்த படம் பண்ணுறதுக்கு ரெண்டு ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தண்ணா சொல்றது விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஆம் அ வெரி ரிலக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சுருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படிதான் தோணியிருக்கு உண்மையிலேயே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலையும் அந்த டெக்னீஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ் நான் தப்பா சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் சோன்ல அது இருக்குமா அப்படின்னு ஒரு ஆக்ஷன் சீனா இருந்தா கூட ரொம்ப எல்குனா தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம் மாஸ்டர் சொன்னாரு அவர் நான் சொன்னது செஞ்சாரு அப்படின்னு சொன்னாரு நான் ஒரு ஆக்டரா போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை பட் ஐ ஜிங்ஸ் மி ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ந ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் அக்ரி வித் மீ நினைக்கிறேன் வி ஹேட் சீன்ஸ் டுகெதர் தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு அவர் இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள் அது ஆனால் அதுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் வரணும் இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் அப்போ தான் என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல் இன் பிளேஸ் பி ஹேட்ரிங் ஸோ எவ்ரி திங் இஸ் கம்ஃபர்டபுள் ஃபார் மீ அண்ட் ஐ லவ் பீங்ஸ் ஆஃப் இஸ் வெரி ஷோர் தட்ஸ் வெரி ஷோர் அண்ட் பிகாஸ் விஜய் இந்த தேங்க்யூ யாருக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்ட இருந்து நானும் வாங்கப்பான்னு கஷ்டப்படுறேன் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து அண்ட் ஃபர்ஸ்ட் படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸாக இருப்போம் சலீமில் கொஞ்சம் ரொமன்ஸ் ஆயிடுச்சு ரீசெண்டாக ரோமியோரும் ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் மதிக்கலை இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன்

கௌதமில்லை சார் பிளெஸிங்கில் அவங்க ஆசீர்வாதில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் ஐயா இது சார் இன்னொன்றும் இது இன்னொன்று இதை சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க பார்த்து இங்கே எவ்வளோ இந்த மாதிரி விளக்கை பார்த்துருக்க மாட்டாங்க ஐயா கண்ணை பார்த்து கண்ணை பார்த்து பயமாக கண்ணை பார்த்து பேசுகிறேன் தைரியமாக பேசுகிறேன் ஐ லவ் யூ ரியா ஓகேவா சார் ஐ லவ் யூ லவ் பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு ஓகே சார் அய்யோ அய்யோ நீங்க என்னனாரே டயலாக் பேசி என்னதெது தெரியலன்றா ஓகே ஓகே அவ்ளோதான் பொண்ணு ஓ டயலாக் 2 சார் சே சார்

ஒருத்தமிழ்தான் பேசணும்னிச்சிருங்க ரெண்டு பேசுங்க இந்திய தொலைக்காட்சி வரலாற்று முதல்வரையா யாரும் பண்ணிக்க மாட்டாங்க

பாத்தீங்களா ஒரே ஒரு ஜாலி ஆயிட்டாங்க பட் சூப்பர் ஐ திங்க் முக்கியமான ஒரு கிரியேட்டரோ இந்த டைம்ல ஸ்டேஜ்க்கு நம்ம கூப்பிட்டே ஆகணும் தனா அவர்களை